ஏழு கிராமங்களுக்கு எட்டு கிராமங்களுக்கு சேர்ந்து ஒரு கல்யாண மண்டபத்தில் நடத்துகிறார். அங்கே யார் வருகிறார்கள் யார் போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஊராட்சி மன்ற தலைவரிடத்தில் சொல்லிவிட்டு அங்கே நடத்துகிற அந்த முகாமுக்கு அங்கே கணக்கு காட்டுகிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கணக்கு காட்டுவதாக அல்ல, கணக்கு இல்லாமல் மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய அரசு புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு. இன்றைக்கு இன்றைய தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன? இன்றைக்கு உலக அளவிலே இந்தியா சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறது. முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகரிலே பாரிஸிலே இன்று நேற்று இரவு தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து ஏறத்தாழ நூத்தி பதினேழு இந்திய வீரர்கள் வீராங்கனைகள் அதில் பங்கேற்றிருக்கிறார். அவர்கள் தங்கம் வென்று வர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடியுடைய சார்பாக அவர்களை நாம் வாழ்த்துகிறோம். பிரான்ஸ்ல தொடங்கப்பட்டிருக்கிற அதிலே நாம் உலக சாதனை படைக்க வேண்டும் என்று நாம் வாழ்த்துகிற அதே நேரத்தில் இன்றைக்கு இந்தியா நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் தமிழ்நாட்டிலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிற அந்த வேலையும் நாம் பார்க்கிறோம். இந்தியாவிலே இருக்கக்கூடிய மாநிலங்கள் எத்தனை மாநிலங்கள்? ஏறத்தாழ இருபத்தி எட்டு மாநிலங்களுக்கு மேலே. ஆனால் ஒரு இந்திய அரசு, மத்திய அரசு இன்றைக்கு நிதிநிலை தாக்கல் செய்கிறது என்று சொன்னால் எல்லா மாநிலங்களுடைய வளர்ச்சியும் உள்ளடக்கி இன்றைக்கு அவர்கள் பக்கம் பக்கமாக நிதிநிலை அறிக்கையை மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறார். இதற்கு முன்பு தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கையிலே திருக்குறள் இருக்கும், இப்போ திருக்குறள் இல்லை. அதே போல புறநானூறு இருக்கும், இப்போ புறநானூறு இல்லை. அதே போல ஆத்திச்சூடி, அம்மையாருடைய ஆத்திச்சூடி இருக்கும், அதுவும் இல்லை. சரி, இது இல்லை என்றாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டுக்கு நிதி இருக்கிறதா என்று பார்த்தால் நிதியும் இல்லை, ஆத்திச்சூடி இல்லை, திருக்குறள் இல்லை, புறநானூறு இல்லை, அகநானூறு இல்லை என்றால் நிதியும் இல்லை என்கிற புறக்கணிப்பு ஏன் தமிழ்நாட்டின் மீது இன்றைக்கு வேறுபாடு காட்டப்பட்டிருக்கிறது? இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இது ஏதோ காழ்ப்புணர்ச்சியை சொல்லவில்லை. பீகாரிலே சாலை மேம்பாட்டு திட்டத்திற்கு இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அனல் மின்சாரம் தயாரிப்பதற்காக இருபத்தி ஓராயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. வெள்ள தடுப்பு பணிக்காக பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆந்திரா மாநிலத்திற்காக இன்றைக்கு பதினைந்தாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆந்திராவுடைய தலைநகரை மேம்படுத்துவதற்காக, நீர்ப்பாசன திட்டத்திற்காக, அதே போல தொழில் வளர்ச்சிக்காக, பிற்படுத்தப்பட்ட பகுதிகளை மேம்படுத்துவதற்காக ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஆந்திராவும் பீகாருடைய முதலமைச்சரும் இன்றைக்கு அவரோட கூட்டணியில் இருக்கிற காரணத்தினாலே அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ஆதரவு இல்லை என்று சொன்னால் ஆட்சி எதிர்காலம் கேள்விக்குறி ஆகிவிடும் என்ற காரணத்தினால்தான் இன்னைக்கு திறன் மேம்பாடு கேள்விக்குறி ஆகிவிட்டது. ஆக இந்த பாரபட்சம் எண்பத்தி மூன்று நிமிடங்கள், இந்த எண்பத்தி மூன்று நிமிடங்கள் நிதிநிலை அறிக்கையிலே ஐந்து முறை பீகார் பற்றி சொல்லியிருக்கிறார்கள், ஐந்து முறை ஆந்திராவை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், ஒரு முறை கூட தமிழ்நாட்டை பற்றி சொல்லவில்லை. இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த பின்னடைவு ஏற்பட்டதற்கு யார் காரணம்? தமிழ்நாட்டு மக்களா காரணம்? நிச்சயமாக அவர்கள் மீது யாரும் எந்த பழி சுமத்த முடியாது. முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. எண்ணிக்கையிலே முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது. ஆனால் வாக்கு வங்கியில இன்றைக்கு முப்பத்தி மூன்று சதவீதத்திலிருந்து இருபத்தி ஆறு சதவீதத்திலே அவர்கள் குறைத்திருக்கிறார். அப்ப முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பி அவர்களிடத்தில் இருக்கிறார். போய்விட்டார். ராஜதந்திரத்தோடு நம்முடைய நம்முடைய ஆந்திர முதலமைச்சர் நிதியை அள்ளிக்கொண்டு அவர் மாநிலத்துக்கு சென்று விட்டார். முப்பத்திக்கு முப்பத்தி ஒன்பது, நாற்பதுக்கு நாற்பது வெற்றி கிடைத்தும் அந்த வெற்றியை கொண்டாட முடியாத அளவிலே முட்டையை பரிசாக கொண்டு வந்து ராஜதந்திரம் இல்லாத ஒரு முதலமைச்சரால் நமக்கு பூஜ்ஜியம் தான் பரிசாக கிடைக்கிறது. நம்முடைய தலைவர் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு நிதியை பெற்றுத் தந்திருக்க வேண்டாமா? மெட்ரோ பணிகள் அங்கே பாதியிலே நிறைவேறாமல் இருக்கிறது, அதற்கு பெற்றுத்தர வேண்டாமா? மதுரையில் அறிவிக்கப்பட்டிருக்கிற மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நீங்கள் பெற்றுத்தர வேண்டாமா? வெள்ள நிவாரணத்திற்கு நீங்கள் பெற்றுத்தர வேண்டாமா? அதற்கு ராஜதந்திரத்தை கையாள வேண்டாமா? ராஜதந்திரத்தை நீங்கள் கையாளாகாமல் உங்களுடைய கையாளகத்தனத்தை மறைப்பதற்காக இன்னைக்கு tamilnadu முழுவதும் திமுக ஆர்ப்பாட்டம். நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், ஆளுங்கட்சி எதிர்கட்சியில நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். நீங்க டெல்லியில போய் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்க இருக்கிறார்களே, பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்கள் தமிழ்நாட்டுக்கு ஏன் நிதி தரவில்லை? நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்களே, எங்களை புறக்கணிப்பது நியாயமா என்று போர்க்குரல் எழுப்ப வேண்டிய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அங்க என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இப்ப பாத்தீங்கன்னா விளம்பரம் நிதி ஆயோக்ல எங்களை பாராட்டிட்டாங்க, நீங்க தான் மத்திய அரசே வேணாம்னு சொல்றீங்க. அப்ப அவங்க பாராட்டுறாங்கன்னு எதுக்கு பக்கம் பக்கமா டிவிலையோ பத்திரிகையில விளம்பரம் கொடுக்குறீங்க? நிதி ஆயோக்கில நாங்கள் முதலிடம், tamilnadu முதலிடம் என்று விளம்பரம் கொடுக்கிறார். விளம்பரம் கொடுக்கிறது ஒண்ணும் தப்பு ஒண்ணும் இல்லை, அது பலம் தான். அதோட இன்னும் சேர்த்து கொடுங்க. இந்தியாவிலே அதிக கடன் வாங்கின மாநிலம் மூன்றரை லட்சம் கோடியை கடன் வாங்கியிருக்கிற மாநிலம் tamilnadu என்று சேர்த்து கொடுங்க. இந்தியாவிலே கள்ளச்சாராயத்திலே அதிகமாக உயிரிழந்து மக்கள் உயிரை பறிகொடுத்த மாநிலம் tamilnadu என்று சொல்லுங்க. இந்தியாவிலே சட்டம் ஒழுங்கு சீரழிவிலே tamilnadu தான் முதலிடம் என்பதை சொல்லுங்க. போதைப் பொருள் தடுப்பதற்கு கையாளாகாத நிர்வாக திறனற்ற அரசு இன்றைக்கு கஞ்சா one O two O three O four O ஓஹோ, ஆனா ஒண்ணு நடக்கும். டிஜிபி சொல்றாரு, ஒன் ஓ போட்டோம், டூ ஓ போட்டோம், த்ரீ ஓ போட்டோம், ஃபோர் ஓ போட்டோம், என்ன போட்டோம், என்ன எது கட்டுப்படுத்த முடியும்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.